இங்கே பபுனாக நடித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை அண்ணன் mk radhakrishnan அவர்கள். நம்ம இங்கே நடிச்சுக்கிறத பார்த்தா நம்ம பபூன் மணி தான் தெரியும். ஆனால் அண்ணனுக்கு பின்னாடி நிறைய வாழ்க்கை கதை இருக்குது. நம்ம வீரக்குடி போகிற வழியில் திருச்சுழின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது.
நொச்சியோளம். அம்மா பிறந்த ஊர் நொச்சியோளம்.
கள்ளிச்சேரி தானே? நொச்சிக்குளம் கிராமம் பக்கத்தில் எம்கேஆர் அன்பாலயம் சொல்லி ஒரு அன்பாலயம் நடத்துகிறாரு. அந்த அன்பாலயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 14 பேர் இருக்கும். 14 பேர்த்தில் எல்லாருமே ஆதரவற்றவங்க தான். ஒரு மகன்கள் யாரும் இல்லாமல் ஒரு வயசானவங்க கிட்டத்தட்ட ஒரு 14 பேர்கிட்ட அண்ணன் இங்கே ஆடி பாடி எல்லாமே இது பண்ணியிருக்காரு. இப்போ வரைக்கும் வீடு இல்லாதவங்களுக்கு கிட்டத்தட்ட 30 வீடு கிட்ட கட்டி கொடுத்துருக்காரு. 30 வீடு கிட்ட கட்டி கொடுத்துருக்காரு. நம்ம திருத்தங்கல் ஆனை கூட்டத்துலையும் கட்டி கொடுத்துருக்காரு. அவங்க டயாலிசிஸ் பண்ணவங்க, அவங்களுக்கு அப்பா இல்லை, இப்போ அம்மாவும் இல்லை, 2 பையங்க மட்டும்தான். அண்ணன் எல்லாத்துக்கும் இப்போ வரைக்கும் 30 வீடு கட்டி கொடுத்துருக்காரு. அவர் அன்பாலயத்துலேயும் இங்கேருந்து நம்ம கோயில் வரைக்கும் ஒரு பெரிய வீடு கட்டி அந்த 14 பேர்த்தையும் தங்க வச்சு அதில் ஒரு 4 வீடு இப்போ புதுசாக கட்டி நாளைக்கு காலையில் நிலம் வைக்கிறாங்க. நாளைக்கு காலையில் நிலம் வைக்கிறாங்க. அந்த 4 வீட்லேயும் ஒரு வீடு வந்து 2 பேருமே கண்ணு தெரியாதவங்க, கணவன் மனைவி. அவங்களுக்கு 2 குழந்தைகள், அவங்களுக்கு ஒரு வீடு. அண்ணனோட கட்டடத்தில் வேலை பார்த்து நிமிர்ந்த ஆளை பார்த்தவர் திடீர்னு உடம்பு முடியாமல் இறந்து போயிட்டாரு. அவருக்கு பின்னாடி யாருமே இல்லை.
அவ குழந்தை, 3 குழந்தை பெண்.
அவங்களுக்கு 3 குழந்தைகள், அவங்களுக்கு ஒரு வீடு. அது போக இன்னும் ஒரு 2 பேத்துக்கு வீடு கட்டிக்கிருக்காங்க. ரொம்ப பெரும் பாடுபட்டு தான் அண்ணன் கட்டிக்கிருக்காரு. ஒரு ஆளால் நம்மளை மாதிரி வர்ற ஊர் சனங்கள் எல்லாருமே கொடுக்குற காசுனால வச்சு தான் அந்த வீடு எல்லாமே கட்டிக்கிருக்காரு. போன வாரம் கூட 2 பேத்துக்கு கிட்னி செயலிழந்துருச்சுன்னு சொல்லி உதவி கேட்டு வந்தவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 17,000 ரூபாயும் ஒரு ஆளுக்கு 13,000 ரூபாயும் கொடுத்துருக்காரு. அது போக அண்ணனோட பக்கத்து கிராமத்தில் ஒரு அம்மா இருக்காங்க. ஒருத்தர் அந்த ஊருக்கு யதார்த்தமாக வராரு, கேரளாக்காரு. அப்போ அந்த அம்மாவுக்கும் அவருக்கும் பழக்கமாகுது. கடைசி அவர் விட்டுட்டு போயிடுறாரு. அந்த மன உளைச்சல்ல அவங்க மனநலம் பாதிக்கப்படுறாங்க. கடைசி அவங்க அப்பா இருந்தவர் அவங்க அப்பாவும் இறந்து போயிடுறாரு. அவங்க சித்தப்பா வீட்டில் இருக்காங்க. அவங்க சித்தப்பா வீட்டில் இருக்கிறப்ப அவர் என்ன செஞ்சிட்டாரு, அவங்க அப்பா இறந்த உடனே வீட்டை விட்டு வெளியே நிப்பாட்டிட்டாரு. கரெக்டாக ஒரு 7 வயசு குழந்தை தான். அந்த 2 பேருமே மலையில நினைஞ்சு நிற்கிறப்ப அந்த ஊர்க்காரங்க பார்த்து அண்ணனுக்கு ஃபோன் அடித்து அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி அண்ணனுக்கு தெரியாது. அவங்க கூட்டு வந்து அன்பாலயத்தில் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த பிள்ளையும் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களும் அந்த அம்மா ரொம்ப அண்ணனை வையா செய்ய அந்த மாதிரி இருக்க. அப்போ அவர் ஃபோன் பண்ணி சொல்லும்போது, இல்லை நீங்கள் தான் பார்த்துக்கிறணும், எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ வரைக்கும் அவங்க ஒரு நல்ல நிலைமையில இருந்து அந்த பிள்ளை கிட்டத்தட்ட இப்போ ஒரு 7வது படிச்சுக்கிருக்கு.
ஏழாவது படிச்சுக்கிருக்கு. அந்த பிள்ளை சின்ன பிள்ளையா வந்த பிள்ளை இப்போ நல்ல ஒரு இதாக இருந்திருக்கு. இது எதை வச்சு சொல்கிறேன்னா, அண்ணனோட அன்பாலத்துக்கு நான் நேரில் போயிருந்தேன், இதை வச்சு சொல்கிறேன். உண்மைக்கே ஒரு நல்ல மனுஷன். 30 வீடு யாராலையும் கட்ட முடியாது. கமுதி பக்கத்தில் ஒரு ஐயா வறுமையினால அவரோட மாடு இறந்துருது. அவர் வறுமையினால மாடு வாங்க முடியல. அவர் அந்த மாட்டு வண்டி, தண்ணி வண்டி தான், மாட்டு வண்டியை இழுக்கிறாரு. அப்போ பாலிமர் நியூஸில் வருது. அதை அண்ணன் பார்த்துட்டு நேரில் போகிறாரு. நேரில் போய் நம்மளை மாதிரி வீடியோ எடுத்து போட்டு உதவி கேட்குறாரு. மறுநாளே மாடு வாங்கி கொடுத்துறாரு. அவருக்கு முடியாதவங்களுக்கு எத்தனையோ பேத்துக்கு வீல் சேரு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காரு. அதனால் நமது ஊர் இளைஞர் சார்பாக ரூபாய் 10,000 அன்பளிப்பாக அண்ணனுக்கு வழங்கப்படுகிறது. அண்ணனின் பொது சேவை மென்மேலும் வளர இளைஞர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.